வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் 2 மற்றும் குரூப் 4 எக்ஸாமுக்கு ரீசனிங்ல எண் எழுத்து காரணவியல்ல ரெண்டாவது கிளாஸ் வந்தாச்சு. 12ல இருந்து 20 கணக்கு பார்க்க போறோம். வித்தியாசமான கணக்குங்க. இது பாருங்களேன், இது 18/11/2024 TNPSC கேட்டிருக்காங்க. ஏனா 1, பினா 2, சினா 3, இசட்னா 26 என மதிப்பு கொண்டா DOG divided by CAT equal to 7 எனில் BULL divide by BIG equal to என்ன அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இந்த மாடல் இல்லை, இதே மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா 2022 TNPSC கேட்டிருக்காங்க. இதில் கூட பாருங்க, ஏன்னா 1, பினா 2, இசட்னா 26, அப்போ OWLனா அதுக்கு சமமானது என்ன அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமான சமுதாயத்துக்கு வந்திருக்கேன். சரிங்களா? இதில் வந்து முக்கியமாக 2024 Group 4 எக்ஸாமில் வித்தியாசமாக இங்கே பாருங்களேன். ஏன்னா 1, பினா 2, சினா 3, இசட்னா 26. அப்போ H, C, F, இந்த H, C, Fக்கு மீசிமா LCM கண்டுபிடிங்கன்னு சொல்லிட்டாங்க. என்னங்க அது கூட LCM கண்டுபிடின்னு கூட சொல்ல, LCM கண்டுபிடிச்சிட்டு ஆப்ஷன்ல எது சமமா இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. எட்டடா பாருங்க, சூப்பரா கேட்டு வச்சிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது பாருங்க, 23/7/2023 TNPSC கேட்டிருக்காங்கன்னா ஏன்னா 1, பினா 2, சினா 3, இசட்னா 26ன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு ஐக்கும் எக்ஸுக்கும் HCF கண்டுபிடிங்க, சிக்கும் பிக்கும் LCM கண்டுபிடிச்சி ரேஷியோ எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன மாதிரி எங்கிருந்து இதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க இந்த கொஸ்டின்லாம்? இது பாருங்களேன். அடுத்தது இது ஒரு மாடல் கொஸ்டின் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இருக்குதுங்க. சரிங்களா? ஸோ அங்கே பாருங்க, இது வித்தியாசமா இருக்கு. ஆங்கிலத்துக்கு ஏக்கு 1, பிக்கு 2, சிக்கு 3, இது போல இசட்டுக்கு 26 அப்படின்னா 7, 15, 15, 4, 13, 12, இல்லை 15, 18, 14, 9, 14, 7க்கு என்ன அப்படின்னு கேட்டாங்கோ. குட் மார்னிங், அதான் ஆன்சர். இதெல்லாம் எப்படி வருது அப்படின்றத பார்க்க ஒன்றும் கஷ்டம் கிடையாது. அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்னைக்கான கிளாஸுக்கான கொஸ்டினை கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க. Reasoning டாபிக்லாம் ரொம்ப சிம்பிளாக தான் சொல்லி கொடுக்க போகிறேன். சரியா? அதனால நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. ரைட்டு, ஃபர்ஸ்ட் கேள்வி இது பாருங்க. இதான் இன்ட்ரோலையும் சொன்னோம். என்னன்னா ஏன்னா 1, பினா 2, சினா 3, இசட்னா 26. அதாவது நம்ம ABCD மொத்தம் 26 எழுத்து இருக்கு. ஒவ்வொரு எழுத்துக்கும் ஏன்னா ஃபர்ஸ்ட் லெட்டர் 1ஆகுது, பினா ரெண்டாவது லெட்டர் 2 அப்படின்னு எழுதலாம். இந்த மாதிரி ஹெச்னா 8வது லெட்டர், ஆர்னா 18வது லெட்டர், ஒய்னா 25வது லெட்டர், இசட்னா 26 லெட்டர். மொத்தம் 26 எழுத்துக்கள் இருக்கு. கரெக்டா? கரெக்ட் தானுங்க? கரெக்ட். இப்போ அவங்களே வேல்யூ சொல்லிட்டாங்க. சரியா? வேல்யூ சொல்லிட்டு இப்போ என்ன பண்ண சொல்றாங்க அப்படின்னா, இது பாருங்க, DOG divided by CAT, CAT equal to 7 அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க? இப்போ நம்ம அவங்கள சொல்லிட்டாங்க, ஏன்னா 1 பின்னா 2ன்னு சொன்னாங்க இல்லையா? அப்போ டின்னா என்ன நம்பர்? நம்ம முதல்ல என்ன பண்ணுங்க, ஏபிசிடி மொத்தம் 26 எழுத்து எழுதி நம்பர் போட்டு வச்சுங்க. போட்டு வச்சுட்டு இப்போ டி அப்படின்னா அது இருக்கு பாருங்க 4. அப்போ நம்ம இங்கே என்ன பண்ணலாம், 4ன்னு எழுதலாம். நெக்ஸ்ட்டு ஓ, ஓன்னா என்ன நம்பரு? 15. இதோ இருக்கு பார்த்தீங்களா, 15. ஓகேவா, 15. நான் கொஞ்சம் கேப் விட்டு எழுதுறேன், சரியா? அப்புறம் என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். ஜஸ்ட் இப்போ கேப்பர், ஏன்னா கூட்டலாம், பெருக்கலாம், எதை வகுக்கலாம், ஏதாவது பண்ணுவாங்க, அதனால அப்படியே வச்சுக்கிறேன். அடுத்தது ஜி, ஜின்னா எங்கே இருக்கு? ஜி இதோ இருக்கு பாருங்க, 7. ஸோ 7 ஒரு கேப் விட்டு இப்போ டிவைடட் பை சிஏடின்னு இருக்கு. சின்னா 3ங்க, இதோ இருக்கு பாருங்க, சின்னா 3, ஏன்னா 1, சரியா? அப்போது 3 1, ஓகேவா? டி, டீன்னா இதோ இருக்கு பாருங்க 20, சரியா? டி தானே இருக்கு, எஸ் 20 அப்படின்னு எழுதிட்டு. ஓகே, இப்போ என்னன்னா அடிக்கலாம், அடிக்கலாம்னு இல்லை, எனக்கு இப்போ 7 வரணும். இப்போ நீங்களே பாருங்களேன், மேலே கீழே நம்பர் இருக்கு. முதல்ல அடிச்சு பார்ப்போம், அடிச்சா 7 வருதான்னு, சரியா? கூட்டலாம் வேணாம், அப்படியே அடிச்சு பார்ப்போம், ஜஸ்ட் வருதான்னு. எதில் அடிக்கலாம்? இங்கே பாருங்களேன், ஓர் 3 3, இல்லை 5 6 அடிக்கலாமா? 3 5 5 4 5 20. இந்த 4க்கு இந்த 4 கேன்சல், இந்த 3க்கு இந்த 3 கேன்சல். அப்போ கீழே 1 இருக்குது, மேலே 7 இருக்குது. அப்போ 7 டிவைட் பை 1, அதை விட்டுடலாம். 1 கீழே இருந்தால் பிரச்சனை இல்லை. அடாடா தெளிவாக வருது. அப்போ என்ன சொல்கிறாங்க? அதுக்கான நம்பர், அதாவது எழுத்துக்கான பொசிஷனுக்கான நம்பரை போட்டு வகுங்க, சுருக்குங்க. சுருக்குனா 7 வருது. அப்போ நம்ம இது ஃபர்ஸ்ட் அவங்க கொடுத்த கண்டிஷன் நமக்கு தெளிவாக புரிஞ்சிடுச்சு. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இதில் என்ன பண்ணா BULL அதோட வேல்யூஸ் மேலே போட்டுடணும், கீழே BIG அதோட வேல்யூ போட்டு சுருக்குனா ஆன்சர், அவ்வளோதான். ஓகேவா, புரியுதுங்களா? இதெல்லாம் ரொம்ப ஈஸி. இப்போ நான் என்ன பண்ணுறது, அழிச்சிடுறேன். அழிச்சிடலாமா? எங்கே இருக்கு பாருங்க, அழிச்சிட்டு அதை அப்ளை பண்ணுவோம். ஆயிடுச்சாச்சு. இது பாருங்க, BULL divided by PIG, கரெக்டா? கரெக்ட். இப்போ நம்ம கீழே எழுதலாம் BULL, B என்னது 2, ஸோ இங்கே 2. அடுத்தது என்ன கேட்டிருக்காங்க? யூன்னா தோருக்கு பாருங்க 21. சரி 21, ரொம்ப கேப் விட்டு போட்டுங்க. நெக்ஸ்ட் என்னன்னா எல், எல் எங்க இருக்கு? 12, சரியா? ஸோ இப்போ 2 எல்ன்றதால 12 12. Okay, divided by next P, பின்னா தோ இருக்கு பாருங்க 16 அப்படின்னு இருக்கு, இந்த 16ன்னு போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் ஐ, ஐனா எங்க இருக்குது? தோ இருக்கு பாருங்க 9, HI தானே 9, கரெக்ட். அடுத்தது ஜி, ஜின்னா இதோ இருக்கு 7 அப்படின்னு இருக்கு, இங்க 7ன்னு போட்டு அவ்வளோதான். இப்போ இதை சுருக்கலாமா? எதில் சுருக்கலாம்?
என்னங்க எல்லாமே இப்படி இருக்குது? பின்னா 2 கரெக்டு. சரி, அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? முதல்ல 3 ஏப்ரல் அடிக்கலாமா? இல்லை ஓர் 7 7 3 7 21 கரெக்டாக புரியுதுங்களா? சூப்பர். நெக்ஸ்ட்டு ஓர் 3 3 3 3 9 சூப்பர். அடுத்தது ஓர் 3 3 4 3 12 சூப்பருங்க. நெக்ஸ்ட்டுங்க ஓர் 4 4 நன்னாங்கு 16 அடடடா. அடுத்தது ஓர் 4 4 3 4 12. இங்கே 3 இருக்குது, இங்கே 2 இருக்குங்க, எல்லாமே முடிஞ்சிருச்சு கரெக்டாக. அப்போ ஈர் 3 6 கீழே எல்லாம் அடிபட்டுச்சு. அப்போ ஆன்சர் 6. ஏன்னா 2 3 மட்டும்தான் மீதி இருக்கு. அப்போ 6. இது பாருங்க ஆப்ஷன் பியில் பர்ஃபெக்டாக இருக்கு. அவ்வளோதாங்க, ஒரு வேலையும் கிடையாது. ரொம்ப சிம்பிளான கேள்வி. கிளியராக புரியுதுங்களா? தெளிவாக புரியுதா? சூப்பருங்க. அடுத்த கேள்வி போகலாமா? வாங்க. இப்போ வந்து இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க இந்த வீடியோனா, நீங்கள் பிளேலிஸ்ட்டு போங்க, எண் எழுத்து காரணவியல் டைப் 1 நடத்தியிருப்பேன், அதை போய் பாருங்கள். அதே இதே மாடல் தான் நடத்தியிருப்பேன். சரியா? ஸோ சூப்பர். நம்ம வந்து எங்கேயுமே இந்த மாடல்லாம் நிறைய ஷார்ட்கட் சொல்லிருக்க மாட்டாங்க, நம்ம நிறைய ஷார்ட்கட் சொல்ல போகிறோம். ஓகே, அடுத்தது 13வது கேள்விங்க. A equal to 1, B equal to 2, etcetera, Z equal to 26 என கொள்வோம் மானால் OWL என்ற வார்த்தையின் மதிப்பு எதற்கு சமமாக இருக்கும் அப்படின்னு கேட்டாங்க. சரி, இப்போ என்ன பண்ணலாம்? சரி, முதல்ல ஏனா 1, பினா 2, சினா 3 அப்படின்ற மாதிரி அதோட பொசிஷனோட நம்பர் கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன பண்ணோம்? ஏபிசிடி மொத்தம் 26 எழுத்து எழுதிக்கிட்டு அதற்குரிய பொசிஷனுக்குரிய நம்பரை எழுதி வச்சிருக்கோம். சரியா? இது ஒன்றும் இல்லைங்க, இங்கே இடம் இல்லாதால எம்முக்கு அப்புறம் என்ன இப்படி வந்திருக்கு. சரிங்களா? இப்படி போய் இப்படி எழுதி வச்சிருக்கேன். ஓகேங்களா? இடம் இல்லை. நீங்கள் பின்னாடி அந்த கொஷின் பேப்பருக்கு பின்னாடி எழுதுவீங்களா, அப்போ நீங்கள் நீட்டாக எழுதிங்க. சரியாங்க? இடம் இல்லாததால நான் மடித்து எழுதி வச்சிருக்கேன். ஸோ அப்போ என்ன ஆச்சுன்னா நம்ம 26 எழுத்துக்கள் எழுதி வச்சுக்கிட்டோம். இப்போ என்ன சொல்கிறாங்க? ஃபஸ்ட்டு OWL இதற்கு எது சமமாக இருக்கும், எது சமம்னு கேட்குறாங்க. சரி, முதல்ல நம்ம இதுக்குரிய நம்பரை எழுதுவோம், அதுக்கப்புறம் ஆப்ஷனோட ஒப்பிடலாம். சரியா? அப்போ OWL, ஓனா 15ங்க. சரி, 15. டபிள்யூனா எங்க இருக்குது பாருங்க, W 23. சரியா? 23. எல் எங்க இருக்கு? ஏதோ 12. சரியா? 12. ஓகே, இப்போ இதை எழுதிக்கிட்டோம். இப்போ இதை என்ன பண்ணலாம்னா, ஆக்சுவலி வந்து பெரிய பெரிய நம்பர், நான் வந்து என்ன சொல்றேன்னா, பெரிய பெரிய நம்பர் இருக்கும்போது ஜஸ்ட் கூட்டிங்க, பெருக்க முடியாது. இதெல்லாம் பெருக்குனா ரொம்ப பெரிய நம்பராக வரும். சரியா? அதனால மோஸ்ட்லி கூட்டுதல் தான் இருக்கும். ஓகேவா? பெருக்கத்து மேபி இப்போ கீழே எதனா நம்பர் இருந்தால் வகுப்பீங்க. சரியா? ஆனால் இந்த இடத்துல 15 23 12ன்னும் போது இதை பெருகுனா 4 டிஜிட் 6 டிஜிட்ல போகும். ஸோ அப்படின்னும் போது நம்ம பெருக வேணாம், ஜஸ்ட் கூட்டுவோம். கூட்டி எதுக்குமே வார்த்தை வரலன்னா நம்ம அடுத்தது என்ன பண்ணலான்னு யோசிக்கலாம். அப்போ நான் என்ன பண்ணுறேன், கூட்டிக்கு போகிறேன். 12 13 23 கரெக்டா? கரெக்ட். அப்போது 2 5 8ன்னு வரும். அதுக்கப்புறம் 2 48. கரெக்டாக 48ன்றது தானே வருது. 48 வருது. இருங்க இருங்க இருங்க, ஏதோ தப்பு. 15 பார்த்தீங்களா? இருங்க இருங்க, தப்பாக எழுதிருக்கேன் பாருங்க. எப்பா நீங்கள் தப்பாக எழுதிடாதீங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன், 15க்கு பதிலாக 12ன்னு போட்டிருக்கேன் பாருங்க. நான் மறுபடியும் கரெக்டாக போடுறேன். ஃபஸ்ட்டு 12 23 15. கரெக்டாக? கரெக்டுங்க. இப்போது 5 10க்கு 0 மீதி இங்கே 1 50. சரிங்களா? 50ங்க. ஓகேங்களா? சாரி, நான் தவறாயிட்டு நீங்கள் எழுதாதீங்க, அந்த மாதிரி கரெக்டாக எழுதுங்க. 50. இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஆப்ஷன் ஏ எடுத்துக்கிறேன். FISH FISH. இப்போ FISH, எஃப்னா 6ன்னு வருது. சரி, இங்கே 6ன்னு போட்டுக்கிறேன். அடுத்தது ஐனா 9ன்னு வருது, இங்கே 9ன்னு போட்டுக்கிட்டேன். எஸ்ன்னா 19ன்னு வருது, இங்கே 19ன்னு போட்டுக்கிட்டேன். ஹெச்னா 8ன்னு இருக்குது, இந்த இடத்துல 8ன்னு போட்டுப்போம். சரிங்களா? இப்போ நான் அதை கூட்டுறேன். கூட்டினா 19, இங்கே 19 8 9 6 42ன்னு வருதுங்க. கரெக்டாக நீங்கள் கூட்டி பாருங்க, 42 அப்படின்னு வருது. ஸோ 42ன்னு வரதால நமக்கு 50ன்னு வரணும், இது இல்லை. ஓகே, புரியுதுங்களா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஆப்ஷன் பி பார்க்கணும். நான் மாற்ற ஆப்ஷன் சி காமிக்கிறேன், நீங்கள் ஆப்ஷன் பி ஒர்க் அவுட் பண்ணுங்க. சரியா? இருங்க, இதை அழிச்சிடுறேன். எனக்கு 50 வரணும், அது மட்டும் தெரியுது இல்லையா? இதை அழிச்சிடலாம். ஏன் அது வேறு டிஸ்டர்பன்ஸ். ஓகே, இப்போ என்னன்னா எஸ் என், இங்கே S N A KE KE. எப்பா இதுக்கு வார்த்தை இருந்தால் கூட வார்த்தையாக போடாதீங்க, எழுத்தா போடுங்க. ஏன்னா அவங்களே ஏன்னா 1 பின்னா 2ன்னு சொல்லும் போது நீங்கள் வந்து இது வார்த்தையாக படித்தா அவங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும். இப்போ எஸ் என், எஸ் ஒருத்தர் இருக்கு பாருங்க. எஸ் வந்து 19. சரி, என் என் கலர் மாற்றிக்கலாமா? 19. அடுத்தது என், என் எங்கே இருக்குது? 14 இருக்கு பாருங்க, 14. சரி, ஏன்னா 1. அடுத்தது கே, கேன்னா 11ங்க, 11. ஈனா ஈ தோருக்கு பாருங்க, 5. சரியா? 5. இப்போ கூட்டுங்க, 19 1 கூட்டினா 20. 20. அடடா பாருங்க, 50 வருதுங்க. கூட்டி பாருங்க, பர்ஃபெக்டா வருது. அவ்வளோதான். ஸோ அப்போ என்ன கேட்குறாங்க, கூட்டினதுக்கு அப்புறம் இதுக்கு 50 வருது, அதுக்கு 50 வருது. இங்கே என்ன கேட்குறாங்க பாருங்க, என்ற வார்த்தைக்கு என்ற வார்த்தையின் மதிப்பு எதற்கு சமமாக இருக்கும்னு கேட்குறாங்க. ஸோ அப்போ நான் OWL மதிப்பு கூட்டினா 50ன்னு வருது. நான் ஆப்ஷன்ல அதே மாதிரி என்ன பண்றேன், அந்த எழுத்துக்குரிய நம்பரை கூட்டி பார்க்குறேன். ஆப்ஷன் ஏ எடுக்கும் போது 42 என்ன சம்திங் வந்துச்சு. ஸோ ஆப்ஷன் பி நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுங்க. BIGEON இருக்கு, ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க, 50 வராது. ஆப்ஷன் சி SNAKE, அதுக்கு வந்து நான் வேல்யூஸ் போட்டு கூட்டி பார்த்தா 50 வருது. அப்போ இதான் ஆன்சர். சரியா? புரியுதுங்களா? ஸ்பாட்ல இன்னும் அதே மாதிரி பெரிய பெரிய நம்பர்லாம் வந்தால் பெருக்க மாட்டாங்க. ஒருவேளை எல்லாமே 1 4 5 இந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்க, பெருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்களுக்கும் தெரியும் எக்ஸாம் வந்து டைம் இல்லை, இவ்வளோ பெரிய நம்பர் கொடுத்தா பெருக்கிறதுக்கு டைம் இருக்காதுன்னு அவங்களுக்கும் தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் கொஸ்டின் கேட்பாங்க. சரியா? புரியுதுங்களா? ரைட்டு. ஸோ எப்படின்னா இருக்கட்டும், முதல்ல கூட்டி பாருங்க.
சப்போஸ் வரலன்னா அதுக்கப்புறம் பெருக்கி பார்க்கலாம். கழிக்கிறதுலாம் வராது. ஏன்னா கழிக்கிறதுக்கு 3 நம்பர் கொடுக்கும்போது கழிக்க எப்படி கழிப்பீங்க? 3 நம்பர் இருந்தால், 2 நம்பர் இருந்தால் ஒன்று ஃபர்ஸ்ட் நம்பர் ரெண்டாவது நம்பர் கழிச்சிருப்பாங்க. 3 நம்பர் இருக்கும்போது அதெல்லாம் கழிக்கலாம் முடியாது. கூட்டலாம், பெருக்கலாம், அவ்வளோதான். சரியா? ரைட்டு. அடுத்ததுங்க.